Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பழனியை புரிஞ்சிக்காத பாண்டியனும் கோமதியும் இப்படி என்னென்னவோ பேசினதால ரொம்பவே மனசு வேதனையோட அங்கேருந்து வந்த பழனி தன்னுடைய கடையில் உட்காந்து யோசனை பண்ணிகிட்ருக்க, கடைக்கு வந்த இங்கே செந்திலும் சரவணனும் அங்கே வந்து பிரச்சனை செய்கிறாங்க. பழனிக்கு என்ன செய்யன்னு தெரியல. பழனிக்கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. மாமா, நாங்கள் உங்களை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டோம். எங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும் நீங்கள் சந்தோஷமாக தானே இருந்தீங்க. எங்களை கேட்காம கடையை ஆரம்பிச்சிங்க. எங்ககிட்ட சொல்லாமல் கடையை நல்லபடியாக திறந்தீங்க. இப்போ என்னடானா அப்பாவுக்கு வேணும்னே பிரச்சனை செய்கிறதுக்காக கடையை வந்து அப்பா கடை பக்கத்துலேயே நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்களே, உங்கள் அண்ணன்க பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி ஒரு வேலையை நீங்கள் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே இருந்த சக்திவேல் ரொம்ப கோவமாக தேவையில்லாமல் பேசிட்டு இருந்த செந்தில பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நீயே அந்த பாண்டியன் பேச்சை கேட்காம தனியாக தான் இருப்பேன்னு வேற வீடு பார்த்து போனவன் தானே, நீ எல்லாம் ஏன் தம்பி பழனிய கேள்வி கேட்குறியா? பாண்டியன் மட்டும் இல்லை, எங்களை ஏமாத்திட்டு போன கோமதி இல்லை கோமதியோட பசங்கன்னு யாரும் எங்கள் முன்னாடி நின்று பேசவே கூடாது. இங்கேருந்து கிளம்பல அவ்வளவுதான். யாரு கடைக்கு வந்து யாரு பிரச்சனை செய்யறது? பழனி நல்லா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும்னு கடையை ஆரம்பிச்சு கொடுத்தா ஒவ்வொருத்தரா வந்து பிரச்சனை செய்றீங்களா? ஏன் வீட்டில் பாண்டியன் பேசுனதெல்லாம் பத்தாதுன்னு நீங்கள் கடைக்கே வந்து பிரச்சனை செய்வீங்களா? பழனிக்காக நாங்கள் இருக்கோம், உன்னால் என்ன முடியுமோ அதை செய் அப்படின்னு சொல்ல அங்கே இருந்த சரவணனும் செந்தில் முதல்ல கிளம்பு, இது நமக்கு தேவையில்லாத வேலைன்னு சொல்ல, மாமா பார்த்துக்கிட்டே இருக்கல்ல, அப்போ உங்கள் அண்ணனுக்கு கூட நீயும் சேர்ந்துக்கிட்டு வேணும்னே திட்டம் போட்டு எங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறியான்னு கேட்க, போதும் போதும், இதுக்கு மேலே யாரும் பேசாதீங்க. செந்தில் நீ பேசின எல்லாம் சரியா இருக்கா? நானே வேண்டான்னு எல்லாரும் முடிவெடுத்ததுக்கு அப்புறமா என்ன வேண்டான்னு சொன்னவங்களும் எனக்கு வேண்டாம். எப்படியாவது மச்சாங்கிட்ட பேசி புரிய வைக்கலான்னு வீட்டுக்கு வந்து பேசினா என்னை பேசவே விடாம என் பக்கம் இருக்கிற உண்மையை உங்க அப்பா தான் கேட்டு தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருன்னா நீயும் வந்து என்னை பேச விடாம பிரச்சனை செய்யறல்ல. போதும், யாரும் என் கடைக்கு வர வேண்டாம், பிரச்சனை செய்யவும் வேண்டாம், இங்கேருந்து கிளம்புறீங்களா? இனி என்னால் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல எப்படியோ இங்கே பழனி இப்படி என்னைக்கும் இல்லாமல் பாண்டியனையும் இங்கே பாண்டியன் குடும்பமும் வேண்டான்னு இப்படி ஒரு முடிவெடுப்பான்னு நான் எதிர்பார்க்கல. இதெல்லாம் பார்க்க சந்தோஷமா இருக்குன்னு இங்கே சக்திவேலும் குமாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனால் கண் கலங்கி நிற்கிறாரு பழனி. பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக என் மாப்பிள்ளைங்க கிட்ட இப்படி பேசினேனே தவிர்த்து மற்றபடி அவங்க மேலே நான் எவ்வளோ அக்கறை வச்சிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நிற்கிறாரு பழனி. வீட்டுக்கு வந்த சரவணன் கோமதிக்கிட்டையும் பாண்டியன்கிட்டையும் நடந்த எல்லாத்தையும் சொல்ல, பழனி மாமா இப்படி பேசுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏதோ ஒரு கோவத்தில் நாங்களும் அங்கே போயிட்டோம், அதனால பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு என்னை வேண்டான்னு சொன்ன யாரும் எனக்கு வேண்டான்னு என்னென்னவோ பேசிட்டாரு தெரியுமா? இத்தனை நாள் நம்ம வீட்டில் இருந்திருக்காரு, இத்தனை வருஷம் நம்மளை நம்ம கூட இருந்த பழனி மாமா இப்படி ஒரு முடிவெடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. இப்போ அவங்க அண்ணன்க பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு போல. மாமா மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன். ஆனால் செந்திலும் ரொம்ப கோவத்தில் பேசிட்டான். அதனால மாமா இப்படி பேசினாங்களான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொல்ல உடனே பாண்டியன், கோமதி பாத்தியா உன் தம்பி எப்படி பேசியிருக்கான்னு, நம்ம வீட்லயே இருந்து இங்கே நல்லா சாப்பிட்டு அது மட்டும் இல்லாமல் கடையில் வேலை பார்க்குறேன்னு கடையில் உள்ள வேலையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு புதுக்கடை ஆரம்பிச்ச உடனே உன் தம்பி பழனி புதுசு புதுசாக பேச ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு இப்போ நல்ல வருமானம் வரும்னு தெரிஞ்சிருச்சு. நம்ம உதவி தேவைப்படாது, இனி யார் பேச்சையும் கேட்க வேண்டாம்னு முடிவெடுத்துட்டான் போல. உன்னுடைய அண்ணன்க நம்ம மேலே கோவமாக இருக்காங்க, அவங்களால பிரச்சனை வரும்னு தெரியும். ஆனால் கூடவே இருந்து பழனி இப்படி ஏமாத்துவான்னு கோமதி நான் நினைக்கவே இல்லை. இப்போ சொல்கிறேன் கோமதி, என்ன ஆனாலும் சரி பழனி கிட்ட நீ பேசவே கூடாது, பழனி இந்த வீட்டு பக்கம் வரவே கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக பேசிட்டு இருக்கேன். இங்கே வந்து கோமதியும் கண்கலங்கி நிற்கிறாங்க. பழனி இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கல, நான் தான் ஏதோ கோவத்தில் பேசிட்டேன், பொறுமையாக இருந்திருக்கலாம்ல இந்த பழனி. இங்கே என் பசங்க கிட்டேயும் இந்த மாதிரி பேசி அனுப்பியிருக்கான், யாரும் வேண்டான்னு சொல்லிட்டானா? அப்போ அவன் ஏற்கனவே திட்டம் போட்டு தான் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கான். என் வீட்டுக்காரர் சொல்றது எல்லாமே சரிதான் போல அப்படின்னு கோமதியும் நினைக்கிறாங்க. பழனியை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு சக்திவேல். வீட்டுக்கு வந்த பழனிக்கிட்ட முத்துவேலும் சக்திவேலும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. பழனி, நீ எடுத்த முடிவு ரொம்ப சரியான முடிவு. உன்னுடைய அண்ணன்க நாங்க கூட இருக்கும்போது நீ எதுக்கு அந்த பாண்டியன் வீட்டில் இருக்கணும், பாண்டியன் பேச்சை கேட்கணும்? பாண்டியன் கடையில இத்தனை வருஷமா வேலை பார்த்தியே, உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாவது உனக்கு சம்பளம் கொடுக்கணுன்ற எண்ணம் அந்த பாண்டியனுக்கு வந்துதா? ஆனா அவங்க பசங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா என்ன ஆசைப்படுறாங்களோ அதெல்லாம் பாண்டியன் செஞ்சு கொடுத்தாரா இல்லையா? ஏன் கதிர்க்காக புது பிஸ்னஸ்க்கு பணம் கொடுத்து உதவி செஞ்சது, செந்தில் பெரிய வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டு பணம் கொடுத்து உதவி செஞ்சதுன்னு இப்போ இருக்கிற கடையை கூட தங்கமயில் சரவணன்னு அவங்களுக்கு கொடுத்துட்டா உன்னுடைய நிலைமை என்ன ஆகும்? உன்னை நம்பி வந்த சுகன்யாவோட நிலைமை என்ன ஆகும்னு பாண்டியனும் கோமதியும் யோசிக்கவே இல்லை பாத்தியா? நீ தான் அவங்க ரொம்ப முக்கியம்னு கடையில் இருக்க வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்த. இப்பயாவது அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக முடிவெடுத்தல, அதை பார்க்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தது தெரியுமா? இனி அந்த பாண்டியனை நீ நம்பவே கூடாது. பாண்டியனும் கோமதியும் அவங்க விருப்பத்துக்கு அவங்க வாழ்க்கை முக்கியம்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா நீ எதுக்கு அங்கே போகணும்? உனக்கு எவ்வளோ பெரிய வீடு இருக்கு, வசதியான வாழ்க்கை இருக்கு, நாங்கள் இருக்கோம் உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. நீ சந்தோஷமா சுகன்யா கூட நம்ம வீட்டிலே இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, அண்ணே போதுண்ணே, நீங்கள் எல்லாரும் எனக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லி என்னையும் அந்த குடும்பத்திலேருந்து பிரிச்சுட்டீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாரு பழனி. உடனே சக்திவேல் ரொம்ப கோவமா, என்ன சொல்கிற நீ? உனக்கு நாங்கள் நல்லது செஞ்சா நீ எங்களை இப்படி பேசுவியா? அப்ப உன்னை புரிஞ்சுக்காம பேசுகிற பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணுவியா? இன்னும் அந்த குடும்பத்து மேலே உனக்கு அக்கறை இருக்கு, எங்களை பற்றி நீ யோசிக்க மாட்ட.
கோமதியும் பாண்டியனும் என்னெல்லாம் பேசி உன்னை அங்கேருந்து அனுப்புனாங்க. அந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, இது என்னுடைய வீடுன்னு பாண்டியன் சொன்னதுக்கு அப்புறமாவும் நீ அவங்கள பத்தி யோசிக்கிறியான்னு கேட்குறாரு சக்திவேல். உடனே பழனி சொல்றாரு, என்னென்ன பேசுறீங்க? நீங்க எல்லாரும் திட்டம் போட்டு மச்சானை தலகுனிய வைக்கணும், மச்சானோட கடைக்கு கஸ்டமர் யாரும் போகக்கூடாதுன்றதுக்காகவே இங்கே மச்சான் கடைக்கு முன்னாடியே என் கடையை நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. இல்லைன்னா வேற இடத்துல எனக்கு கடையை பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். உங்களுக்கு எனக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணத்தை விட மச்சான் வந்து தலை குனிஞ்சு நிற்கணும், அவருக்கு எந்த வருமானமும் வரக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல தான் எனக்கே தெரியாம என்கிட்ட சொல்லாம எந்த இடத்துல கடை இருக்குன்னு கேட்டப்பெல்லாம் நீங்கள் சமாளிச்சிங்கல்ல, அப்போவே நான் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும். அதனால தானே உங்களால தான் எல்லாரும் என்ன தப்பாக நினைக்கிறாங்க, என்ன கேள்வி கேட்குறாங்க. அதனால தானே பாண்டியன் மச்சான் என்னை புரிஞ்சுக்காம என்னை பேச விடாம அந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாதுன்னு இப்படி ஒரு முடிவெடுத்தாரு. அதுக்கு காரணமே நீங்கள் தானே. இப்போ பிரச்சனையவும் செஞ்சுட்டு என் பக்கம் பேசுகிற மாதிரி இருக்கீங்களே, நான் எப்படி உங்களை நம்ப முடியும்? உங்கள் பேச்சை கேட்டுட்டு உங்கள் வீட்டில் என்னால் இருக்கவே முடியாது. இந்த வீட்டில் இருந்தால் வசதியான வாழ்க்கை கிடைக்கும், நான் எதிர்பார்க்குற எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க. ஆனால் மச்சான் வீட்டில் இருந்த சந்தோஷமும் நிம்மதியும் எனக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு தெரியும். இங்கே வந்து என் மாப்பிள்ளைங்களோட பேசி சந்தோஷமாக இருந்த எனக்கு அந்த வாழ்க்கை மறுபடியும் கிடைக்குமா? கிடைக்காதுல்ல. அப்புறம் நான் எதுக்கு இங்கே இருக்கணும்? உங்களால் இந்த வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கு தான் பிரச்சனை. இந்த வீட்டில் என்னால் இருக்கவே முடியாது. நீங்கள் மச்சானுக்காக மச்சானை தலகுனிய வைக்கிறதுக்காகவும் மச்சான் குடும்பத்து மேலே உள்ள கோவத்தில் என்ன வேணாலும் செய்வீங்க. அதுக்கு நான் காரணமாக இருக்க முடியாதுல்ல. அதனால் நானே வீடு பார்த்து தனியாகவே இருந்துக்கிறேன். என்னை பார்க்கணும்னு நினச்சா வந்து பார்த்துட்டு போங்க. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. அதே மாதிரி கடையை நல்லா பார்த்து தான் நீங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. அந்த கடைக்கு என்னால் ஓனராக இருக்க முடியாது. கடையோட சாவி இருக்குது, நல்லபடியாக திறந்து கொடுத்தீங்க. ஆனால் அந்த கடைக்கு நான் ஓனராக இருந்து அந்த கடையை பார்த்துப்பேன்ற எண்ணம் உங்களுக்கு வரவே வேண்டாம். ஏன்னா என்னை கேட்காம பிரச்சனை செய்யணுன்றதுக்காகவே இந்த கடையை ஆரம்பித்து கொடுத்தீங்கல்ல. நானே ஒரு நல்ல இடமா பார்த்து எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு கடையை ஆரம்பிச்சுக்கிறேன். ஆனால் எனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி இனி என் பக்கமே வராதிங்கண்ணே. போதும், நீங்கள் செஞ்ச உதவியும் போதும். சந்தோஷமாக இருந்த குடும்பத்தை பிரித்தது மட்டும் இல்லாமல் அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கல்ல, இதெல்லாம் நான் பார்த்துட்டேனே. உங்களை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். இனியும் நீங்கள் பேசுகிறத என்னால் கேட்டுட்டு இந்த வீட்டில் இருக்க முடியாது. அந்த கடை எனக்கு வேண்டான்னு புது கடையோட சாவியை முத்துவேல் முன்னாடி வைக்கிறாரு. உடனே அப்பத்தாவும், பழனி என்ன பேசுகிற? இனியாவது உனக்குன்னு உங்கள் அண்ணன் கடை ஆரம்பிச்சு கொடுத்துருக்காரு, சுகன்யாவை நீ நல்லபடியாக பார்த்துப்பேன்னு நினச்சி சந்தோஷமாக இருந்தேன். நீ மறுபடியும் மறுபடியும் ஏன் உங்கள் அண்ணன்களை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
என்னவா இருந்தாலும் உனக்குன்னு வர வேண்டிய கடை தானே இது. உங்கள் அண்ணன்க உனக்காக இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னா சந்தோஷப்படணும். நீ எதுக்கு இன்னும் பாண்டியன் பேசுனதே நினச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க அப்பத்தா. பழனி அப்பத்தா கேட்குற கேள்விக்கு பதில் பேசாம, நான் எடுத்த முடிவு நான் எடுத்ததாவே இருக்கட்டும், யார் பேச்சையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நானே யோசிச்சு இனி தெளிவான முடிவெடுக்கணும்னு நினச்சிட்டேன். இனி மச்சான் பேச்சையும் கேட்குற மாதிரி இல்லை, என் அண்ணனுங்க பேச்சையும் கேட்குற மாதிரி இல்லை. இத்தனை நாள் மச்சான் சொன்னால் சரியா இருக்கும்னு நினச்சி அவர் பேச்சை கேட்டேன். இப்போ என் நிலமைய பார்த்தீங்களா? என்னை பேச விடாமல் அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறமா இனி யாரையும் நம்பி இருக்கக்கூடாதுன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல சுகன்யா சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் மட்டும்தான் போகணும். எனக்கு வசதியான வாழ்க்கை முக்கியம். உங்களை நான் கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது. எதுக்கு தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்படுறனும் தெரியல. உங்கள் அண்ணன்க இப்பயாவது உங்களுக்கு நல்ல கடையெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்கன்னு சந்தோஷப்பட்டேன். இப்போ அந்த கடையும் வேண்டான்னு சொல்லிட்டு என்னை எங்கே கூப்பிட்டு போறீங்க? எங்கள் வீட்டுக்கு போகலாமா சொல்லுங்க, நான் வரேன். உங்களை நம்பி என்னால் எங்கேயும் வர முடியாது. உங்ககிட்ட பணம் இருக்கா என்னை பார்த்துக்கிறதுக்கு? இல்லை வீடு பார்த்து என்னை தங்க வைக்கிறதுக்கு பணம் வச்சுருக்கீங்களா? இத்தனை வருஷமா பாண்டியன் பேச்சை கேட்டு அந்த கடையில் எம்பிட்டு வேலை செஞ்சீங்க. உங்களுக்காக பணம் கொடுத்தாங்களா? இல்லையே. தன்னுடைய பசங்களுக்கு என்ன வேணும்னு யோசிச்சு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்ச பாண்டியன் உங்களை பற்றி அக்கறையே இல்லாமல் இருந்தாரே, அவர்கிட்ட கேள்வி கேட்குறத விட்டுட்டு இப்படி இவங்க கிட்ட கோவப்பட்டா எப்படி? உங்கள் அண்ணன்க உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்கிறாங்க. நீங்கள் பாண்டியன் பக்கமே போகாமல் இருந்து இவங்க சொல் பேச்சை கேட்டாலே நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதை புரிஞ்சிக்காம கிளம்பி வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. என்னால் உங்களை நம்பி எங்கேயும் வர முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சுகன்யா, நீ இப்படி ஒரு முடிவெடுத்தா அப்புறம் நீ எங்கள் அண்ணன்க வீட்லேயே இருக்கலாம், ஆனால் நீ என் மனைவியாக இருக்க முடியாது, அதை யோசிச்சுக்கோன்னு சொல்ல சுகன்யாவுக்கு ரொம்ப கோவம் வருது. இன்னொரு பக்கம் பாண்டியன் பாண்டியனால் பழனி இப்படியெல்லாம் வந்து பேசுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு யோசிக்கிறாங்க. இப்போ கிளம்பி வரியா அப்படின்னு பழனி சொன்னதை கேட்டுட்டு இங்கே உடனே முத்துவேல் சொல்கிறாங்க, நீ எதுக்கு சுகன்யா கிட்ட இவ்வளோ கோவமாக பேசிட்டு இருக்க? இவ்வளோ கோவம் வருதுன்னா பாண்டியன் கிட்ட பேசியிருக்கணும், கோமதி கிட்ட தெளிவாக பேசி புரிய வச்சிருக்கணும். அவங்க கிட்ட பேசாம இப்போ எங்ககிட்ட வந்து இவ்வளோ கோவமா பேசிட்டு இருக்க? ஆமா, வேணும்னே திட்டம் போட்டு பாண்டியன் தலை குனிஞ்சு நிற்கணும். பாண்டியன் அந்த கடையை இருக்க போய் தானே என்ன பேச்சு பேசினா அந்த கடையில் பாண்டியனுக்கு எந்த வருமானமும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை செஞ்சோம். ஆனால் அதில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோன்னா அதுக்கு காரணம் நீ அந்த கடைக்கு ஓனராக இருப்பன்றதுக்காக தான். உனக்கு நல்ல வருமானம் வரணும், நீ சந்தோஷமாக உன்னுடைய பிஸ்னஸை பார்த்துக்கணும், உன் வாழ்க்கையை பார்த்துக்கணும்னு நினச்சோம். நீ இப்படி ஒரு முடிவெடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு முத்துவேல். பழனி சுகன்யாவை கூப்பிட்டுட்டு யார் பேச்சையும் கேட்காம அங்கே முத்துவேல் வீட்டில் நான் தங்கவும் மாட்டேன், இது என்னுடைய வீடே கிடையாது. இந்த வீட்டில் இல்லாதப்பவே எங்கள் அண்ணன்க இவ்வளோ பிரச்சனை செய்கிறாங்க, இந்த வீட்டில் இருந்து அவங்க பேச்சை கேட்டால் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சுகன்யாவை கூப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. எங்கே தங்க எங்கே போகன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் கோயில்லையே இருக்காங்க. இங்கே வந்து பழனி யோசிக்கிறாரு, மச்சான் வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், மச்சானுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு கடையில் எவ்வளோ பொறுப்பாக வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டேன். ஆனால் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாரே, இப்படி பேசிட்டாரே மச்சான், என்னை பேசவே விடலையே, அக்காவும் என்னை இப்படி வந்து நீ ஏமாத்திட்டேன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. சுகன்யா சொல்கிறாங்க, போதுங்க, உங்களை நம்பி நான் வந்ததுக்கு இப்போ கோயிலில் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுருக்கீங்கங்க, இன்னும் எத்தனை நாள் இங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, நாளைக்கே நான் வந்து வீடு பார்த்து எல்லா ஏற்பாடையும் செய்கிறேன், என் தெரிஞ்சவங்க கிட்ட நான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் இங்கே வந்து சுகன்யா நல்ல வசதியோடு இருக்கணும்னு நினச்சாலும் இங்கே பழனியால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வீடை பார்த்து சுகன்யாவை அந்த வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாரு. சுகன்யா அந்த வீட்டுக்கு போன உடனே, என்னங்க வீடு ரொம்ப சின்ன வீடாக இருக்குங்க, எப்படி இந்த வீட்டில் தங்குறது? உங்கள் அண்ணன்களுக்கு மட்டும் எவ்வளோ பெரிய வீடு, எவ்வளோ வசதியான வாழ்க்கை, எவ்வளோ பணம், என்னென்ன பிஸ்னஸ் செய்கிறாங்க, அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து தங்கணுமா? அதெல்லாம் இருக்கட்டும், வீடுக்காக வாடகை பணம் கொடுக்கணுமே, பணம் வச்சிருக்கிறீங்களா? இல்லை வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? பேசாமல் புதுசாக ஆரம்பித்து கொடுத்த கடையவாது போய் பாருங்க, இல்லை நான் அந்த கடைக்கு ஓனராக இருந்து எல்லா வேலையும் பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சுகன்யா. உடனே பழனி சொல்கிறாங்க, என்னை நம்பி என் அண்ணன்க வீட்டில் இருக்க வேண்டான்னு முடிவெடுத்து என் கூட வந்தல்ல, என்னால் முடிஞ்ச அளவு நான் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன். என்ன நீ ஒரு கடைக்கு ஓனர் ஆகணும் அவ்வளவுதானே? என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, என் தெரிஞ்சவங்க கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன், அந்த பணத்தை வச்சு நான் கடையை ஆரம்பிப்பேன், உன்னை நல்லா பார்த்துப்பேன், நீ அந்த கடைக்கு ஓனராரு. என் அண்ணன்க ஆரம்பித்த கடை பக்கமே போகக்கூடாது, அந்த கடையை பார்த்துக்கவும் வேண்டாம், புரியுதுலன்னு சொல்ல, இதெல்லாம் எப்போ நடக்கும்னு தெரியல, உங்களை நம்பி வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து சந்தோஷமே இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு ரொம்பவே கோவமாக இருக்கிறாங்க சுகன்யா. வீட்டில் இருக்க கதிருக்கு ரொம்ப கோவம் வருது. மாமாவே சொல்லியிருந்தாலும் அம்மாவும் அப்பாவும் தேவையில்லாமல் பேசி மாமாவை பேசவே விடாமல் வீட்டிலேருந்து அனுப்பியிருக்கவே கூடாது. மாமா எத்தனை வருஷமாக நம்ம கூட இருக்காங்க, மாமா பக்கம் இருக்கிற உண்மையை யாருமே கேட்டு தெரிஞ்சுக்கல. மாமா பேசினா தானே என்னன்னு தெரியும். பேச வரும்போதெல்லாம் பேசாத பேசாதன்னு சொன்னா எப்படி உண்மை என்னன்னு தெரியும்? அவங்க அண்ணனுங்க திட்டம் போட்டு ஏமாத்துறதுக்கு மாமா என்ன செய்வாங்க? மாமாவை பார்க்கலான்னு நினச்சா அங்கே போனால் பிரச்சனை வருமோன்னு வேற யோசிக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் அப்பா தான். எல்லா யாரையும் அப்பா புரிஞ்சுக்க மாட்டாரு, யார் பேச்சையும் கேட்கவும் மாட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக இங்கே வந்து ராஜிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அங்கே வந்த பாண்டியனும், என்னப்பா ராஜி கதிர் என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். எதுக்கு நீ என்னை பற்றி பேசணும், உன் பிஸ்னஸை போய் பார்க்க வேண்டியதானே, உனக்கு வீட்டில் இங்கே என்ன வேலை இப்போ அப்படின்னு கேட்கும்போது, ஏன் இந்த வீட்டுக்கும் நான் வரக்கூடாதா? தேவையில்லாமல் பேசுனா என்னையும் மாமா மாதிரி அனுப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது, என்னை பேச விட மாட்டீங்க, வீட்டில் யாரையும் பேச விட மாட்டீங்க, அதனால இந்த வீட்டில் இருக்கிறத விட வேற எங்கேயாவது போகலான்னு எனக்கு கூட தோணுது அப்படின்னு சொல்ல, போக வேண்டிதானே, ஏன் செந்தில் இப்படி தான் நினச்சான், இப்போ மீனா நம்ம வீட்டுக்கு வந்தாலும் செந்திலால் இந்த வீட்டில் வந்து நிம்மதியாக தங்க முடியுதா? உனக்கும் அந்த நிலைமை தான் வரும். பிஸ்னஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டல, இப்படி சம்பாதிக்க ஆரம்பிச்ச உடனே இந்த வீட்டில் இருக்க பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். கிளம்புறவங்க கிளம்பலாம், யாரும் இந்த வீட்டில் இருக்கணும்னு நான் யோசிக்கலன்னு சொல்ல, அப்பா நீங்கள் பேசணுமேன்னு பேசாதீங்க. பழனி மாமா வந்த உடனே எவ்வளோ வந்து ஆசையாக நீங்கள் எல்லாரும் கடைக்கு வருவீங்கன்னு கூப்பிட்றதுக்காக வந்திருப்பாங்க. இல்லை அவர் என்ன சொல்ல வந்தாருன்னாவது யாராவது கேட்டிங்களான்னு கேட்க உடனே கோமதி, நீ என்ன தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இத்தனை வருஷம் நம்ம கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தாரு இங்கே வந்து பழனி மாமா, நீங்கள் என்னடானா புதுசாக வந்தவங்களை நம்பி பழனி மாமாவை கேள்வி கேட்டீங்க. யாராவது பணத்தை எடுப்பாங்களான்னு கேட்பாங்களா? ஆயிரம் ரூபா பணத்தை எடுத்தியான்னு கேட்டு எல்லார் முன்னாடியும் என்னென்ன பேசுனீங்க. அப்போ கூட மாமா உங்களை எதிர்த்து பேசல, பதில் பேசாமல் அப்படியே தானே நின்னாரு. யார் பேசுறதையும் கேட்க மாட்டீங்க, புரிஞ்சுக்க மாட்டீங்க, அப்புறம் நீங்கள் பேசுகிறத நாங்கள் மட்டும் கேட்கணுமா அப்படின்னு சொல்லும்போது, பாத்தியா கோமதி, பழனியால் எல்லாரும் என்னை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பழனி நம்ம கூடவே இருந்து நம்மளை வந்து ஏமாத்திட்டு புது கடைக்கு பெரிய ஓனர் ஆயிட்டாரு. இப்போ நம்ம கொடுத்த பணத்தால் பெரிய பிஸ்னஸ் ஆரம்பித்த கதிரு எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டான். எல்லாத்துக்கும் காரணம் இந்த பழனி தான். பழனியை போனா போதுன்னு வீட்டில் தங்க வச்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு புரியுதா? உன்னுடைய தம்பியாச்சேன்னு நினச்சேன், இப்படி ஏமாத்திட்டு போவான்னு நான் நினச்சேனா என்ன? அவனால் வரவங்க போகிறவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, கடைக்கு நீ பழனி வரமாட்டானான்னு கேட்குறாங்க, கடையை எப்படி பார்த்துக்க போறீங்கன்னு கேட்குறாங்க. ஏன் இத்தனை நாள் பழனியை வச்சு தான் கடை நல்லபடியாக நடந்துச்சா என்ன? எனக்கு தெரியும் என் கடையை எப்படி பார்த்துக்கணும்னு. உங்கள் அண்ணன்க வேணும்னே திட்டம் போட்டது மட்டும் இல்லாமல் பழனியும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடித்து ஏமாத்தினால அதை என்னால் மன்னிக்க முடியாது. இப்போ அந்த கடைக்கு ஓனரானதால் அவங்களுக்கு நல்ல வருமானம் வரும், கஸ்டமர் யாரும் வரா வரமாட்டாங்களோ அப்படின்ற எண்ணம் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. கடைக்கு போகவும் முடியாமல் இப்படி என்ன செய்யன்னு தெரியாமல் தான் வீட்டில் உட்காந்துட்ருக்கேன்னு சொல்ல, நீங்கள் ஏங்க யோசிக்கிறீங்க? நம்மளை தேடி வர கஸ்டமர் வரதான் செய்வாங்க, எப்பயும் போல் நமக்கு நல்ல வருமானம் வருங்க. பழனி ஏதோ தெரியாமல் அண்ணன்க பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி செஞ்சுருக்கலாம், அதுக்குன்னு எப்போ பார்த்தாலும் கோவமாக இப்படியே பேசிகிட்டு இருந்தா எப்படிங்க அப்படின்னு சொல்லும்போது, அதான் உன் தம்பிக்கு நல்ல வசதியான வாழ்க்கை கிடச்சிருச்சுல்ல, இனி பழனியை பற்றி யாரும் இந்த வீட்டில் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு பாண்டியன். பாண்டியனை எப்பயும் போல சரவணன் கடைக்கு கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. அந்த சமயம், என்ன சரவணா, புது கடையோட ஓனர் இன்னும் கடை பக்கமே வரல போல அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா நேற்று கடையிலேருந்து போனவங்க இப்போ வரைக்கும் மறுபடியும் கடையை திறக்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லும்போது, எல்லாம் ரொம்ப சந்தோஷத்தில் இருப்பாங்கல்ல, அதான் கடை பக்கமே வராமல் இருக்காங்க போல, என்ன வேணாலும் செய்யட்டும், இனி அந்த பழனிக்கிட்ட பேச போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பி போக, எப்பயும் வராத பாக்கியம் ரொம்ப சந்தோஷமா தங்கமயில பார்க்கறதுக்காக கடைக்கு வந்திருக்காங்க.
அங்கே வந்த சரவணன் ரொம்ப கோவமா, என்ன தங்கமயிலு, உங்கள் அம்மா கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்க, உங்கள் அப்பா தான் கடைக்கு வருவார், இன்னைக்கு என்ன உங்கள் அம்மா வேற வர வச்சிருக்க, அவ்வளோ சந்தோஷம் உனக்கு? வீட்டில் பிரச்சனைன உடனே நான் உன்னை பற்றின உண்மையை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறியா? இப்போவே உங்கள் அம்மா இங்கேருந்து கிளம்பணும். உங்கள் அப்பாவும் நீயும் இந்த கடைக்கு வரதே எனக்கு பிடிக்கல, இதில் குடும்பமாக வந்து நின்று பேசிகிட்டு இருக்கீங்களா? இல்லை உன்னை பற்றின உண்மையை இப்போவே என் அப்பா கிட்ட சொல்லுவேன், பரவாயில்லையா? உன் நிலமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருன்னு சொல்ல. அம்மா பாத்தியா என் வீட்டுக்காரர் எவ்வளோ கோவமாக பேசுகிறாருன்னு, கிளம்புமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை இப்படி பேசிகிட்டு இருக்காரு? பக்கத்தில் கோயிலுக்கு வந்தேன், உன்னை பார்த்துட்டு போலாமே நினச்சதுல என்ன தப்பு இருக்குது? நான் சம்மந்திக்கிட்ட பேசட்டுமான்னு கேட்க, வேண்டவே வேண்டாமா, ஏற்கனவே நிறைய பிரச்சனை, நீ வேற பேசுன, அப்புறம் நம்ம என்னென்ன பொய் சொன்னோன்னு எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும், பரவாயில்லையாமான்னு கேட்க உடனே பாக்கியம் ரொம்ப கோவமாக கடையிலேருந்து கிளம்பி போகிறாங்க. கடைக்கு வந்த கஸ்டமர் எல்லாரும் பழனியை பற்றி கேட்குறாங்க. பழனிக்கு அவங்க அண்ணனுங்க புது கடையெல்லாம் ஆரம்பிச்சு கொடுத்தாங்க. நேற்று என்னவோ திறப்பு விழா மாதிரி சந்தோஷமாக எல்லாரும் வந்துட்டு போனாங்க. இனி பழனி அந்த கடை பக்கம் வரமாட்டாராம். அவங்க அண்ணனுங்க கிட்ட பிரச்சனை செஞ்சுட்டு, என் மச்சான் நீங்கள் ஏமாத்திட்டீங்க, என் மச்சான் கடையில் நான் இத்தனை நாள் வேலை பார்த்தேன், ஆனால் அவரும் என்னை புரிஞ்சுக்கல, நீங்களும் இப்படி பிரச்சனை செஞ்சிட்டீங்க, உங்களால் எல்லாரும் என்னை தப்பாக நினைக்கிறாங்க, நீங்கள் செஞ்ச பிரச்சனையால் இனி நான் யாரையும் யார்கிட்டையும் பேசவும் விரும்பலை, யாரையும் பார்க்கவும் பிடிக்கலன்னு அவங்க வீட்லேயும் இல்லை, இப்போ இந்த கடை பக்கமும் வரமாட்டேன்னு கடையே வேண்டான்னு முடிவெடுத்துட்டு வேற எங்கேயோ பழனி கிளம்பி போயிட்டாராமே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா பாண்டியான்னு கேட்க, என்னென்ன சொல்ல வரீங்க? கொஞ்ச நேரத்தில் பழனி கடையை திறக்க வருவான், நீங்கள் தான் புரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்கீங்க, அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் எப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பாண்டியா உண்மையை தான் சொல்கிறோம், பழனி அந்த கடை பக்கம் வரமாட்டேன், இது என்னுடைய கடையே இல்லைன்னு கடையோட சாவியை முத்துவேல் கிட்ட கொடுத்துட்டு போனதா எல்லாரும் பேசிக்கிறாங்க, அது எப்படி உங்களுக்கு தெரியல, உங்கள் வீட்டு பக்கத்தில் தானே அவங்க இருக்காங்க அப்படின்னு கேட்க, உண்மையாவா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அவங்க அண்ணன்களே வேணும்னே திட்டம் போட்டு பழனிக்கிட்ட கேட்காம இந்த கடையை ஆரம்பிச்சு கொடுத்துட்டாங்களாம். பழனிக்கு அவங்க அண்ணன்க இங்கே தான் கடையை ஆரம்பிக்க போகிறாங்கன்னு தெரியாதான், அதனால இந்த கடைக்கு நான் ஓனராக போகிறது கிடையாதுன்னு முடிவெடுத்துட்டு போயிட்டாராமே. அவங்க வீட்லேயும் தங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க மனைவியை கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டாராம். இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியலன்னு சொல்லும்போது உடனே இங்கே சரவணன் வந்து, அப்பா கதிர் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு பாருங்களேன், அப்போ பழனி மாமாவுக்கு உண்மையாகவே இங்கே கடை வைக்க போகிறது தெரியாது போலப்பா, அதனால தான் நம்ம கேட்டப்ப அவர் எங்கே கடை இருக்குன்னே சொல்லாமல் இருந்திருக்காரு, நாம தான்ப்பா அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், பாவம் பழனி மாமா கோவமா எங்கே கிளம்பி போயிருக்காருன்னு வேற தெரியலையே, நம்ம கொஞ்சம் யோசிச்சு பேசியிருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். இதை பார்த்துட்டு இருக்க தங்கமயில் யோசிக்கிறாரு, இப்போதான் பழனி இந்த கடை பக்கமே வரமாட்டாருன்னு பேசிட்டு இருந்தேன், மறுபடியும் பழனி அப்போ புது கடைக்கு ஓனராகவே இல்லையா, அந்த கடையே வேண்டான்னு பழனி சித்தப்பா முடிவெடுத்துட்டாரா, இப்படிலாமா நடக்கும்? எனக்கு மட்டும் புது கடையை ஆரம்பிச்சு கொடுத்துருந்தா சரவணன் என் வீட்டுக்காரர் சரவணன் வரலனாலும் இந்த கடையை நான் பார்த்துக்கிறேன்னு முடிவெடுத்திருப்பேன், இவ்வளோ பெரிய வாய்ப்பை வேண்டான்னு ஏன் பழனி சித்தப்பா சொல்லணும் அப்படின்னு தங்கமயில் வந்து யோசிக்கிறாங்க.
அங்கே கஸ்டமர் வந்து இப்படி உண்மை என்னன்னு நடந்ததை சொல்லிட்டு போனதுக்கப்புறமா பாண்டியன் அங்கே வேலையெல்லாம் செய்ய முடியாமல் கண் கலங்கி உக்காந்துருக்காரு. சரவணா, நான் தான் யோசிக்காம பழனி என்ன பேச வரான்னு கூட புரிஞ்சுக்காம பேசிட்டேன். இப்போ பழனி எங்கே இருப்பான்? இல்லை சுகன்யாவை கூப்பிட்டுட்டு எங்கே போயிருப்பான்னு வேற தெரியலையே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன். அந்த சமயம் இங்கே சரவணனுக்கு ஃபோன் வருது. உங்கள் மாமா எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் வீடு எடுத்து தங்கியிருக்காரு அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டு சரவணன் கிட்ட சொல்ல, அப்பா என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணாப்பா, மாமா எங்கே தங்கியிருக்காங்கன்னு தெரியும்ப்பா, நம்ம போய் பார்த்து பேசுவோம்ப்பா, மறுபடியும் மாமாவையும் சுகன்யாத்தையும் நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வருவோம்ப்பா, அவங்க என்னப்பா தப்பு பண்ணாங்க அப்படின்னு சரவணன் வந்து பழனியை புரிஞ்சுக்கிட்டு பழனிக்காக பாண்டியன் கிட்ட பேச, இல்லை சரவணா, என்ன நடந்துச்சுன்னு நான் புரிஞ்சுக்காம பழனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இது என்னுடைய வீடு அப்படின்னு பழனி இப்படி என்னை ஏமாத்திட்டான்லாம் பேசிட்டேனே, மறுபடியும் எப்படி பழனி முன்னாடி போய் நிற்க முடியும், பேச முடியும், என்ன செய்யனே தெரியலன்னு சொல்ல, நீங்கள் வாங்கப்பா, மாமாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நடந்த உண்மையை எல்லாருக்கிட்டையும் சொல்லி புரிய வைப்போம், மாமா கிட்ட இனி இப்படி பேசவே மாட்டோன்னு மன்னிப்பு கேட்டாலும் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் உண்மையை புரிஞ்சுக்காம பழனிக்கிட்ட என்னென்னவோ பேசிட்டேன், உன்னால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, நீ என்னை ஏமாத்திட்டேன்னு நான் மட்டும் இல்லை கோமதியும் பேசினதுக்கு அப்புறமா எப்படி மறுபடியும் பழனி முன்னாடி போய் நிற்கிறதுன்னு தெரியல. ஆனாலும் சரவணன் சொல்றது சரிதான், இனி இந்த கடையோட ஓனர் பழனி தான் அப்படின்னு எப்படியாவது சுகன்யா கிட்ட சொல்லி புரிய வச்சு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுன்ற ஒரு எண்ணத்துல கிளம்பி போறாங்க. பழனி அங்கே வீட்டிலேருந்து வெளியில வர பாண்டியன் வந்து நிற்கிறாரு. ஆனால் பழனி பதில் பேசாம உள்ள போயிடுறாரு. அவங்கள உள்ள வரவும் சொல்லலை, இங்க பழனியும் கண்டுக்காம இருக்காரு. உடனே அங்க வந்த சுகன்யா, ஆமா எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? நாங்க எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு பாக்குறதுக்காக வந்திருக்கீங்களா? போதும் போதும், நீங்க எல்லாரும் நடிச்சு ஏமாத்துற வரைக்கும் போதும். கல்யாணத்துக்கு முன்னாடியே பழனிக்கிட்ட இப்படி பேசியிருந்தா தெளிவா ஒரு முடிவு எடுத்திருப்பாரு, நல்ல பிஸ்னஸ் செஞ்சிருப்பாரு, அவங்க அண்ணன்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டு எனக்கும் நல்ல வசதியான வாழ்க்கை கிடைச்சிருக்கும். நீங்க என்னடானா எங்களை ஏமாத்திட்டு என் வீட்டுக்காரர் அந்த பேச்சு பேசுனீங்களா? இப்போ எதுக்கு இங்க தேடி வந்து நிக்கிறீங்க அப்படின்னு கேட்க உடனே பழனி, சுகன்யா நீ பேசாத, அவங்க கிட்ட நீ பேச வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்ல, எப்படிங்க பேசாம இருக்க முடியும்? இவங்களால தானே கிடைச்ச புது கடையும் இல்லாம நல்ல வசதியான வாழ்க்கையும் இல்லாம இந்த சின்ன வீட்டில் வந்து நம்ம உட்காந்துட்டு இருக்கோம், நமக்கு இதெல்லாம் தேவையாங்க அப்படின்னு கேட்கும்போது பழனி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். எதுக்கு மச்சான், நான் எதுக்கு உங்களை மன்னிக்கணும் அப்படின்னு கேட்க, இல்லை பழனி, நீ என்னை ஏமாத்திட்டேன்னு நான் என்னென்னவோ பேசிட்டேன் பழனி, சொல்லப்போனா நான் தான் உன்னை ஏமாத்திருக்கேன், உனக்கு என்ன வேணும்னு புரிஞ்சுக்காம இருந்திருக்கேன், சொல்லப்போனால் என் பசங்களுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செஞ்சேன்னா உனக்கு அப்புறமா கடையை ஆரம்பிச்சு கொடுக்கலான்னு பொறுமையாக இருந்தது தான் என்னுடைய தப்பு. உனக்காக நான் பணம் சேர்த்து வச்சிருக்கேன் பழனி, எப்படியும் பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுக்கணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே உங்கள் அண்ணனுங்க இப்படி ஒரு வேலையை செய்வாங்கன்னு எதிர்பார்க்கல. நான் உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். இனி உங்கள் அண்ணன்களோட கடைக்கு நீ போக மாட்டியா? நீ தனியாக அந்த வீட்லேயும் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த வீடு பார்த்து வந்துட்டியா? எல்லா பிரச்சனைக்கும் நான் தானே காரணம்னு சொல்ல, மச்சான் வந்ததுலேருந்து நீங்களே பேசிட்டு இருக்கீங்களே, முதல்ல என்னை பேச விடுங்க, அதுக்கப்புறமா நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. நீ பேசு பழனி, நான் நின்று கேட்குறேன் அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். இனி நீங்க நின்று கேட்டு மட்டும் என்ன ஆக போகுது? நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், நான் உங்களை ஏமாத்தல, சொல்லப்போனா அப்படி ஒரு எண்ணம் எனக்கு இல்லவே இல்லை. என் அண்ணன்களால தான் எனக்கு இந்த நிலைமை. உண்மையாவே அந்த கடையை பற்றி கேட்கும் போதெல்லாம் என் அண்ணன்க என்கிட்ட எதுவுமே சொல்லலை. கடை திறப்பு விழா இருக்குன்னு கூப்பிட்டப்பதான் நம்ம கடை பக்கத்தில் தான் எனக்கு கடையை ஆரம்பிச்சு கொடுத்துருக்காங்கன்றதே எனக்கு தெரியும். அப்போ அங்கே போனதுக்கப்புறம் என்ன செய்யன்னு தெரியாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். உங்களுக்காகவும் கோமதி அக்காவுக்காகவும் எவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பேன். என் அண்ணன்களை பற்றியும் உங்களுக்கு தெரியும், என்னை பற்றியும் தெரியும். எத்தனை வருஷமாக உங்கள் வீட்டில் இருக்கேன், உங்கள் கடையில் நான் வேலை பார்த்துட்ருக்கேன். உங்களை நான் ஏமாத்துவேனா? அப்படி உங்களை ஏமாற்றி நான் என்ன நிறைய சம்பாதிச்சிட்டேனா? இல்லை உங்களை ஏமாற்றி உங்கள் கடையிலேருந்து நிறைய பணம் எடுத்துட்டேனா? எனக்காக நான் எதுவுமே சேர்த்து வைக்கல. எனக்கு தேவையான பணத்தை கொடுக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இல்லை, அதை கேட்டு வாங்கணுன்ற எண்ணமும் எனக்கு இல்லை. என் அண்ணன்க எதுக்காக எனக்கு கடை ஆரம்பிச்சு கொடுத்தாங்கன்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அந்த கடையே எனக்கு வேண்டான்னு புது கடையோட சாவியை முத்துவேல் அண்ணன்கிட்ட கொடுத்துட்டு அந்த வீட்லேயும் இருக்க மாட்டேன்னு தனியாக நான் கிளம்பி வந்துட்டேன் மச்சான். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டால் நீங்கள் பேசுனதெல்லாம் இல்லைன்னு ஆயிருமா? நீங்கள் என்னை பற்றி இவ்வளோ தானே மச்சான் புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்புறம் உங்கள் வீட்டுக்கு வந்ததாலேயோ உங்கள் கடையில் வேலை பார்த்ததாலேயோ எனக்கு மட்டும் பெருசாக என்ன மச்சான் கிடச்சிருச்சு? எனக்காக மட்டும் நீங்கள் என்ன செஞ்சீங்க? கடையை ஆரம்பிச்சு கொடுக்கணும்னு பணத்தை சேர்த்து வச்சிங்க, கடையை ஆரம்பிச்சு கொடுக்கணும்னு நினச்சிங்க, எதுவுமே நீங்கள் செய்யலை. எனக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, இங்கே சுகன்யா என்னை நம்பி வீட்டுக்கு வந்திருக்காளேன்னு சம்பளத்தையாவது தந்தீங்களா? சுகன்யா என்னை பற்றி என்ன நினைப்பா? அதெல்லாம் நீங்கள் எங்கே மச்சான் யோசிக்க போறீங்க? உங்கள் பசங்க என்னை வந்து கேள்வி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, என்ன நீங்கள் தான் புரிஞ்சுக்கலனா இங்கே என் மாப்பிள்ளைங்களும் புரிஞ்சுக்கலையே. இனி அந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல தான் நான் தனியாக வந்துட்டேன். நிம்மதியாக வாழ விடுங்க மச்சான் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பழனி, நீ எதுக்கு இந்த வீட்டில இருந்து கஷ்டப்படணும்? ஏன் நீ தனியாக இருக்கணும்? நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல. நம்ம கடையில் வந்து நீ ஓனராகவே பார்த்துக்கலாம் கடையை. இனி அந்த கடை பக்கமே நான் வரல. எப்படியும் நீ கடைக்கு ஓனர் ஆகணும், அவ்வளவுதான். அதுதான் என்னுடைய ஆசை. இல்லை புது கடையை ஆரம்பிச்சு கொடுக்கணுமா சொல்லு, நான் உனக்காக என்ன வேணாலும் செய்வேன். உனக்கு எதுவுமே தெரியாதுன்னு இப்போதான் பழனி தெரியும். உங்கள் அண்ணன்களோட திட்டம்தான் இதெல்லாமேன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் பழனி. நீயும் சுகன்யாவும் நம்ம வீட்டுக்கு கிளம்பி வாங்க. என்னை மன்னிச்சிரு, நான் அப்படி பேசியிருக்க கூடாது. நீ என்னை ஏமாத்தல, நான் தான் வந்து தேவையில்லாமல் பேசிட்டேன்னு சொல்லும்போது, பேசுறதெல்லாம் பேசிட்டீங்க மச்சான். இனி நீங்கள் மன்னிப்பு கேட்டு கூப்பிட்டாலும் உங்கள் வீட்டு பக்கமே வரமாட்டேன். உங்கள் உதவி எனக்கு வேண்டவே வேண்டாம். யாரையும் நம்பக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இனி உங்களை பார்த்து பேசணும்னா உங்கள் கடைக்கு வரேன், பேசிட்டு அப்படியே கிளம்பிடுவேன். என் அக்காவுக்காக அந்த வீட்டில் இத்தனை வருஷமா இருந்தேன். என் அக்காவும் உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ எங்களை ஏமாத்திட்டல அப்படின்னு பேசினதுக்கு அப்புறமா இனி யாரையும் நம்பி அந்த வீட்டுக்கு வர நான் தயாரா இல்லை. இதுதான் மச்சான் என் வீடு, இங்கே தான் இருப்பேன். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உங்ககிட்ட வந்து நிற்கவே மாட்டேன். நீங்கள் பேசின பேச்செல்லாம் நான் மறக்கவே மாட்டேன் மச்சான். எனக்காக நீங்கள் எதுக்கு கடையை ஆரம்பிச்சு கொடுக்கணும்? உங்கள் பசங்களை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அவங்க பேசுறதையாவது கொஞ்சம் கேட்டு புரிஞ்சுக்கோங்க.
எல்லார்கிட்டையும் நீங்கள் மட்டும் பேசணும்னு நினைக்காதீங்க. இதே மாதிரி தான் எங்கள் அண்ணன்க கிட்ட தெளிவாக பேசிட்டு அந்த வீட்டு பக்கம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு தான் நான் தனியாக வந்திருக்கேன். அதே மாதிரி தான் உங்ககிட்டயும் சொல்கிறேன். போதும் மச்சான், எல்லாரையும் நம்பி நம்பி நான் ஏமாந்து நிற்கிற வரைக்கும் போதும். இப்போ என்கிட்ட கொஞ்சம் கூட பணம் இல்லை மச்சான். அதுக்கு காரணம் நீங்கள். எனக்கு சம்பளம் கொடுத்துருந்தா உங்கள் வீட்டிலேருந்து வரும்போது என்னையும் சுகன்யாவையும் பார்த்துக்கலான்ற நம்பிக்கையோடு வந்திருப்பேன். ஆனால் என்கிட்ட பணமே இல்லைன்னு தெரிஞ்சிருந்தோம் என்னை பற்றி சரியாக புரிஞ்சிக்காம பேச விடாம நீங்களா ஒரு முடிவெடுப்பீங்க. இப்போ நீங்களா வந்து மன்னிப்பு கேட்டு உங்கள் வீட்டுக்கு கூப்பிடுவீங்க. எதுக்கு மச்சான் நான் வரணும்? நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் கேட்க நான் பழைய பழனியே கிடையாது. உங்கள் முன்னாடி எப்படி முன்னேறி காட்டணும்னு தெரியும் மச்சான். எங்கள் அண்ணனுங்க மாதிரியே நீங்களும் என்னை ஏமாத்திருக்கீங்க. ஆனால் நான் அப்படிலாம் உங்களை மாதிரி சொல்ல மாட்டேன் மச்சான். நீங்கள்லாம் செஞ்ச வேலையால் நான் தெளிவாக முடிவெடுக்க தெரிஞ்சுக்கிட்டேன். யார் பேச்சையும் கேட்கக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். என் அக்காவாக இருக்கட்டும், என் மச்சானா இருக்கட்டும், அவங்க அவங்க குடும்பம்தான் முக்கியம்னு உங்களுக்காகவே நான் இருந்ததால தான் என் குடும்பத்தை இப்போ பார்க்க முடியாமல் நிற்கிறேன். அதனால என்னையும் சுகன்யாவையும் பார்த்துக்க எனக்கு தெரியும். இனி உங்கள் வீட்டு பக்கம் வரமாட்டேன். நீங்கள் மன்னிப்பு கேட்டாலும் நான் வந்து உங்கள் வீட்டுக்கே வரமாட்டேன் மச்சான். கிளம்புங்க. என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும். உங்கள் கடைக்கு நான் ஓனராகவும் வேண்டாம், என்னை புரிஞ்சிக்காத யாரும் என்னை தேடி வரவும் வேண்டாம். கிளம்புங்க மச்சான். என் வாழ்க்கையை நான் பார்த்துப்பேன். சுகன்யாவை எப்படி பார்த்துக்க போறேன்னு பாருங்க. நான் உங்க முன்னாடி முன்னேறி காட்டுவேன் அப்படின்னு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தேடி வந்த பாண்டியன் கிட்ட ரொம்ப கோவமா பேசி உண்மையை புரிய வச்சு பாண்டியனை அங்கிருந்து அனுப்புறாரு. அது மட்டும் இல்லாம சுகன்யாவுக்காக தனியா ஒரு கடையவும் பார்த்து நல்லபடியா தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாரு பழனி. பழனி ஆரம்பிச்ச கடையை பழனியும் சுகன்யாவும் நல்லபடியா பாத்துக்கிறாங்க. பழனி சந்தோஷமா இருக்காரு.